நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன். நம்ம ஆட்சிக்கு வந்தா, அது என்ன வந்தா வருவோம். மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க. அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை டெஃபினட்டா கொடுப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
நேற்று நம்ம தலைவர் தளபதியோட ஸ்பீச் காஞ்சிபுரத்தில் எப்படி இருந்தது? 30 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காரு. அவரோட ஸ்பீச் பார்க்கும்போதும் சரி, இதுக்கு முன்னாடி சுற்றுப்பயணத்தில் அவர் பேசினதை வச்சு பார்க்குறதுக்கும் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவரோட மக்கள் சந்திப்பு பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நானே வியந்து பார்த்தேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இருந்தது. ஆன்லைன்லையும் சரி, சமூக வலைத்தளங்களையும் சரி, நிறைய பேர் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. வேற கட்சிக்காரங்களும் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மார்னிங் பேப்பர்லையும் சரி, மத்தியானமும் சரி, ஈவினிங் பேப்பரும் சரி, எல்லா நியூஸ் சேனல்லையும் ஃப்ளாஷ் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பேசின விஷயங்களை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசினார். காஞ்சிபுரத்தில் நடக்கிற நிறைய அநியாயங்களை எடுத்து சொன்னார். இதெல்லாம் டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் அந்த முகம் தான், நம்ம தலைவர் தளபதி தான். அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது 2 நாளாக நம்ம வீடியோஸ் போடலை. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, பிரதர் என்ன ஆச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் படத்தை பார்த்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு எனக்கு டேக் பண்ணி போட்டிருந்தீங்க. நான் அதை ரீஷேர் கூட பண்ணலை. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோன்ற படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணியிருந்தேன். அதாவது பூர்ணிமா ரவி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸில் இருக்காங்க. அவங்க நடித்த படத்தில் அந்த டைரக்டர் கூப்பிட்டு நானும் என் நண்பர்களெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லலை, அதோட ப்ரொமோஷன்ஸ் ஒர்க்கு அந்த விஷயங்கள்லாம் இருந்தது. அதே மட்டும் இல்லாமல் என்னோட தேட்டர் ப்ளே பெங்களூரில் இருந்தது. ஸோ அந்த பிஸியில் தான் வீடியோ பண்ணாமல் இருந்தேன். ஸோ படம் யாரும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். தமிழ்நாட்டில் நிறைய தேட்டர்ஸில் எல்லோ ஓடிட்டுருக்கு. பார்த்துட்டு உங்கள் பிடிச்சிருந்தா உங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இதை நான் சொல்லலை யார்கிட்டையும். நிறைய பேர் என்ன தலைவா படத்துல எல்லாம் நடிச்சிருக்கோம் சொல்லவே இல்லை, ஷாக்காக இருந்ததுன்னு சொன்னீங்க. ஸோ அதனால் வீடியோ மூலிமா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதை தெரியப்படுத்திக்க வந்தால் முன்னாடியே இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் அண்ணனோட ஸ்பீச், அதாவது நேற்று அவர் காஞ்சிபுரத்தில் அட்ரஸ் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், அவர் பேசின விஷயங்கள், இதுக்கு முன்னாடி சுற்றுப்பயணத்தில் அவர் மக்களை சந்திச்சிருக்காரு. ஸோ அப்போ சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இருந்ததுன்னா சந்தேகம் சொல்லலாம். அவர் அந்த விஷயத்த சொல்லுவார், மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை சேர்த்துட்டு அவர் கிளம்பிடுவார். ஆனால் இப்போ அவர் சொன்ன விஷயத்தில் நான் தாண்டா இனிமே, நான் தாண்டா தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இனிமேல் என்னால் தாண்டா எல்லாமே பண்ண முடியும், நீங்களாம் ஒரு ஆளே இல்லைடா என்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீச் பவர்ஃபுல்லாக இருந்தது. இனிமேல் நீங்கள் என்ன நினச்சாலும் என்னை தொடவும் முடியாது, என் கிட்ட கூட நீங்கள் வர முடியாதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்லும்போது எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரிய வந்தது. அதாவது ஒரே ஒரு இடத்துல, அதை பாலாறுலேருந்து மட்டும் இவ்வளோ லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா மண் எடுத்திருக்காங்க, கோடிக்கணக்கில் அதை விற்றுருக்காங்கன்னும் போது தமிழ்நாட்டில் அந்த ஒரு இடத்துல மட்டும் இவ்வளோ நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆறுகள் இருக்குது, அங்கே இருந்தாலும் எவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பாங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த பணம்லாம் யார்கிட்ட இருக்குது? ஸோ இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம இருந்திருக்கோம். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு. விஜய் அவர்கள் என்ற ஒரு மனிதர் வந்து இந்த விஷயத்த சொல்லலைன்னா இப்போ இருக்கிற அந்த ஜென்சி கிட்ஸுக்கும் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் இது தெரியாமலே போயிருக்கும். ஸோ அந்த மனிதரோட வாயிலேருந்து வந்தனால தான் நம்ம ஆமால இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அந்த பணம்லாம் நமக்கு வர வேண்டிய பணம், நமக்கு அந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்ய வேண்டிய பணத்தை எடுத்துகிட்டு போய் கொள்ளை அடிச்சு அவன் அவன் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கான். இதெல்லாம் யார் வீட்டில் இருக்குன்னே இது வரைக்கும் தெரியல. ஸோ அப்போ யோசிச்சு இமேஜின் பண்ணி பாருங்க நம்மளை எப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்ட்டு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் விஜய் சொன்னார், நியாயமான விஷயங்க. நம்மளாம் பயந்து பயந்து போகிறோம். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்துருக்குன்னா நம்ம யோசிக்கிறோம், உள்ளே போகலாமா வேணாவா, சப்போஸ் உள்ளே போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இவ்வளோ விஷயங்கள் நம்ம யோசிக்கிறோம். அது உண்மைதாங்க. நீங்கள் வீடியோ பார்க்குற சாதாரண பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நம்ம தோழர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் அம்மாக்கோ உங்கள் அப்பாக்கோ உடம்பு சரியில்லைனா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவேன் யோசிக்காமல் கூப்பிட்டு போவீங்களா? அதாவது கஷ்டப்படுறவங்க, தினக்கூலி போகிறவங்க, இந்த ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்களோட வருமானம் எவ்வளோ இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லை வந்தால் வேறு வழி இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். இதுவாக அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலும், பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்தாலும், எதுவாக ஒரு மிடில் கிளாஸுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க, நல்லா செட்டில்டான ஃபேமிலியாக இருந்தால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க, எல்லாம் ப்ரைவேட்டுக்கு தான் போவாங்க. இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை நான் ப்ரைவேட்டு தான் போவேன். ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயமாக இருக்குது, அங்கே இருக்கவங்களாம் தகுதியானவங்களா, அது கரெக்டாக தான் நடக்குதா? சரி ஹாஸ்பிட்டலை விடுங்க, விஜயன் ஹாஸ்பிட்டல் சொன்னார் அதை விடுங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், ஸ்கூல் நம்ம எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் படிப்போம்? நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் பசங்களையோ உங்கள் குழந்தைங்களோ நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைப்பீங்களா? நான் வைக்க மாட்டேன். ஏன்னா அங்கே இருக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியும். அங்கே செவுரு எப்படி இருக்குது, பாத்ரூம் எப்படி இருக்குது, அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது, அந்த கிளாஸ் ரூம் எப்படி இருக்குது, அங்கே வர டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்க, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நம்ம பார்க்குறோம், வேலை வேலைக்கு சாப்பிட்டு தூங்குற மாதிரியும் சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்கிற மாதிரி நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில இடத்துல இது இருக்குது. ஸோ அப்போ நம்ம பசங்களை என்ன பண்ணுவோம், லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினைப்போம். ஸோ விஜய் என்ன சொன்ன மாதிரி நம்ம பயப்படாமல் ஒரு அரசு மருத்துவமனைக்கோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ நம்ம படிக்க போகிறதுக்கான இடம் இங்கே கிடையாது. ஸோ விஜய் நான் வந்து அதை எடுத்து வச்சார்னா வருங்காலத்தில் என் பசங்களை நான் தைரியமாக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். ஏன்னா எங்கள் அண்ணன் முதலமைச்சர் அவர் வச்சிருக்காரு, ஸ்கூலை ஸ்கூலாக வச்சிருக்காரு, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வச்சிருக்காருன்னு ஒரு தைரியம் நமக்கு வரணும். அந்த தைரியம் இப்போ ஜீரோவில் இருக்குது. ஏன்னா தமிழக அரசு அந்த அளவுக்கு மோசமாக இது கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவர் அட்ரஸ் பண்ண விஷயங்கள் எல்லாமே அப்படிதாங்க. எல்லாருக்குமே வீடு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மழையில் பாதிக்கப்பட்டது அத்தனை பேர், குடிசை வீட்டில் இருக்கவங்களும் அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் எனக்கு அனுபவம் இருக்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். நாங்கள் அரசியல் வரத்துக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்கள் ஆஃபீஸ்லேருந்து பழையூர்லேருந்து எங்கள் பொதுச் செயலாளர் விஜய் நான் கேட்க சொன்னாருன்னு சொல்லி எந்தெந்த ஏரியாவில் குடிசை வீடுகள் இருக்குன்னு அப்போவே விசாரிச்சிருக்காரு. நான் இப்போ சொல்லலை, என் வீடியோ எடுத்து பாருங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க. குடிசை வாழ் மக்கள் இருக்கு வில்லிவாக்கத்தில், குடிசை வாழ் மக்கள் ஒரு ஏரியாவே இருக்கு. அந்த ஏரியாக்குள்ள போனீங்கன்னா கிட்டத்தட்ட 42 வீடு குடிசை வீடு. மழை பெஞ்சோட அரசாங்கம் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே நிவாரண நிதியை கொடுத்தவரே எங்க தலைவர் தளபதி விஜய் அவர்கள்.
ஸோ எல்லா வீட்டுக்கும் அந்த 42 வீட்டுக்கும் 1000 ரூபா வச்சு கொடுத்தோம். நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், என் சேனலில் வீடியோவே இருக்குது, வீடியோ பண்ணி கொடுத்தோம். நான் தான் போய் வீடு வீடாக போய் 1000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு வந்தேன் அங்கே இருக்கிற 42 வீட்டுக்கும். ஸோ தலைவர் சொல்லி, ஸோ யோசிச்சு பாருங்க, விஜயன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வேணும். நீங்கள் எல்லாம் அவரை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நான் இங்கே உட்காந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண காரணம். ஏன்னா அவர் பேசின விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலிடாக இருந்தது. ஒருத்தர் வீட்டுக்கு வண்டி வேணும், எத்தனை வீட்டில் வண்டி இருக்குது யோசிச்சு பாருங்க. ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்கு நீங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டல் போனாலோ உங்களுக்கு ஏதாவது தேவைக்கு போனாலோ உங்கள் வீட்டு எத்தனை பேர் வீட்டில் இருக்குது? 2025 இருக்கும். இப்போ திமுக நிர்வாகிங்க சாதாரண ஒரு கவுன்சிலர் வீட்டுக்கு போய் பாருங்க நீங்கள், அவன் எவ்வளோ கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்கான். சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் அவன் வீட்லேயே அவ்வளோ பணம் இருக்குன்னா நம்ம அவன் வார்டில் இருக்கிற நம்மளோட நிலைமைகள் யோசிச்சு பாருங்க. நம்ம பொருளாதாரத்தில் எவ்வளோ இருக்கும். அந்த மாதிரி கார் வாங்குறதுக்கு அதுக்கான சூழலை ரெடி பண்ணி தருவேன்னு சொல்றாரு. ஸோ எந்த முதலமைச்சர் இந்த மாதிரி சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இன்னொரு விஷயமும் சொல்றாரு, நான் இதை சும்மா வாய்ஸ் அவடாளுக்கோ ஒரு மாசுக்காக எல்லாம் இங்கே பேச வரல, நான் சொன்னா அதை செய்வேன், அதை செய்யறதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். அதுதாங்க உண்மை. வாக்குறுதியில என்னென்ன நம்மளால செய்ய முடியுமோ அது மட்டும் தான் எங்க தலைவர் தளபதி செய்வார். இந்த நேரத்துல நீங்க வேணா கேட்கலாம், ஏண்டா நீ சொல்றியடா இவர் செய்வார் செய்வாருன்ட்டு, ஆட்சிக்கு வந்துட்டு அப்புறம் இவர் செய்யலைன்னா என்னடா பண்ணுவேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஆன்லைன்ல எடுத்து பார்த்தாலும் தெரியும், தமிழ்நாட்டில் 129 இடத்துல பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்துனாங்க. கவுன்சில் எலெக்ஷன், ஊராட்சி மன்ற எலெக்ஷன், வார்டு உறுப்பினர் எலெக்ஷன், இந்த மாதிரி எலெக்ஷன் நடத்துவாங்க. Council election, local elections. அந்த எலெக்ஷன்ல 129 இடத்துல விஜயனோட மக்கள் இயக்கமா வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் இருக்காங்க. விஜய் அண்ணா வந்து பேசல, யாருமே மைக்கு பிடிச்சி பேசல. எங்க கட்சி சார்பாக எங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் வந்தாரு. நாங்க நிர்வாகிகள்லாம் பிரச்சாரத்துக்கு போனோம். அவரோட போட்டோ சின்ன பேப்பர்ல அவரோட போட்டோ பேனர் கட்டி அந்தந்த வார்டில் போய் ஓட்டு கேட்டோம். அந்த முகத்துக்காக 129 இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். இதை அங்கே எந்த டிஎம்கேவும் வரல, எந்த ஏடிஎம்கேவும் வரல, எந்த பிஜேபியும் வரல, எந்த திருமாவளவன் கட்சியும் வரல, எந்த சீமானவர்களும் வரல. இப்போ இருக்காங்க பாருங்க கட்சிக்காரங்க, அந்த எல்லா கட்சியும் போட்டிட்டு அந்த 129 இடத்துலையும் எல்லா கட்சியும் போட்டிட்டு அங்கே நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதிலே தெரிஞ்சுக்கோங்க, விஜய் நான் வராமலே அந்த 129 இடத்துலையும் இதை இப்போ ஏன் நான் சொல்ல காரணம்னா, அந்த 129 இடத்துலையும் அங்கே இருக்கிற ரோடை போய் செக் பண்ணுங்க, அங்கே இருக்கிற ஸ்ட்ரீட் லைட்டை செக் பண்ணுங்க, அங்கே இருக்கிற மக்களை போய் சந்திச்சு கேளுங்க. நீங்கள் அவதூறு பரப்புறீங்களா, அங்கே இருக்கிற மக்களை போய் கேளுங்க. விஜய் அவர்களோட விஜய் மக்கள் இயக்கத்தை நம்பி நீங்கள் ஓட்டு போட்டீங்களே, அவங்க தானே இங்கே வார்டு மன்றமும் அங்கே உறுப்பினராகவும் கவுன்சிலராகவும் ஜெயிச்சாங்களே, அவங்க உங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி விசாரிச்சு பாருங்க. அங்கே இருக்கிற மக்களோட மனசு உங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த மனசு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கூடிய விரைவில் வரப்போகுது. 2026 எங்கள் அண்ணன் ஜெயிச்சார்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் தலைவர் தளபதி அவர்களை பற்றி பேச போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதனால தான் சொல்கிறேன், அந்த மனிதரை நம்ம கொண்டு வரணும், அந்த இடத்துல உட்கார வைக்கணுன்றதுக்கு நான் பேச காரணம் இதுதான் முக்கிய காரணம். அதே மாதிரி விஜய் அண்ணன் சொன்ன ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன்ஸ் இருக்குது.
அதாவது நீங்கள் யோசிப்பீங்க, ஏன் தான் இந்த விஜயை தொட்டோம், விஜயை தொட்டனால தானே இவ்வளோ பிரச்சனைன்னு நீங்கள் நைட்டு தினந்தோறும் நீங்கள் அதை வேதனைப்படுவீங்க நினச்சி உங்களோட நைட்டு தூக்கம் போகும்னு சொன்னார். 100% சொல்கிறேன், இதை நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏன் அந்த மனிதரை தொட்டீங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ண போறீங்கன்ட்டு அதை விஜயனே சொல்லிட்டாரு. கண்டிப்பாக 2026 ரிசல்ட் வந்த அப்புறம் திமுக அரசு அதை நினச்சி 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 வேதனைப்பட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி அவர் எடுத்து சொன்ன விஷயம் தற்கூரிகள். ஆவுனா தற்கூரி தற்கூரின்றீங்களே, என்னோட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ எடுத்தால் உங்களுக்கு தெரியும். அதில் நான் இதை பற்றி பேசியிருப்பேன், தற்கூரிகள்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பேசியிருப்பேன். விஜய் நான் கரெக்டாக அதை பேசவும் இதுவும் நிறைய பேர் என்னை கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன தலைவா நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் விஜய் நான் கரெக்டாக அட்ரஸ் பண்ண மாதிரி இருந்தது, உங்கள் வீடியோ பார்த்துட்டாரா, அதனால கரெக்டாக மக்களுக்கு அதை போய் சேரணுன்றனால அவர் ஸ்டேஜில் போய் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு ஃபீலான விஷயத்த நான் அன்றைக்கி சொன்னேன். விஜய் அண்ணனும் ஆன்லைனில் எல்லா விஷயத்தையும் பார்க்குறாரு, ஆன்லைனில் என்னென்ன நடக்குது, யார் யார் என்னென்ன பேசுகிறாங்கன்ற எல்லாத்தையும் அவர் கவனிக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த அந்த யங்ஸ்டர்ஸுக்கு கனெக்டான விஷயத்தை அவர் அந்த இடத்துல எடுத்து பேச காரணம். ஸோ இனிமே தற்கொலைகள் பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் கரெக்டாக சொன்னார். அதாவது திமுகவுக்கு ஓட்டு போட்ட எல்லாருமே நீங்கள் தற்குறின்னு சொல்றீங்க, உண்மைதாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுக தான் ஓட்டு போட்டாங்க, அவங்க இப்போ விஜயண்ணா கட்சியில் இருக்காங்க. ஸோ நீ தற்குறின்னும் போது யாரை சொல்கிற? அந்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏற்பட்டது. ஸோ இனிமேல் நீங்கள் தற்குறின்னு திமுக காரங்க யாருன்னா சொன்னாங்கன்னா ஸோ அதுக்கு காரணம் அவங்க மக்களை குறியிடுற மாதிரி தான். அப்புறம் இந்த மீட்டிங் காஞ்சிபுரத்தில் அந்த மக்களை சந்திச்ச மீட்டிங் செம்ம டீசெண்டாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட 2000 பேர் கிட்ட தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் 2000 பேர் தான் உள்ளே வந்தாங்க. மக்கள் எல்லாருக்குமே QR கோடு கொடுத்து வெளியிலேருந்து பெருசாக யாருமே உள்ளே அனுப்பாமல் பக்காவாக செலக்டட் பர்சன்ஸை மட்டும் உள்ளே அனுப்பிச்சு பயங்கர டீசெண்டாக நடந்தது. ஸோ அதோட ஆர்கனைசேஷனே பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்ல, நிறைய பேருக்கு டிஷர்ட்லாம் கொடுத்து நிறைய நிர்வாகிகள்லாம் டிஷர்ட் போட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதுவும் ஒரு நியூஸில் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு குழந்தை 3 மாதம் குழந்தைய எடுத்துகிட்டு ஒரு லேடி வராங்க. இமீடியட்டாக நம்ம புதுச்சேரியில் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அவங்கள காரில் ஏற்றி திரும்ப அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதுமா, யார் யார் குழந்தையோட வந்தாங்களோ அவங்க எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஸோ பக்கா டீசெண்டாக இருந்தது. இந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மக்களை போய் சந்திக்கிறது தான் முறையான விஷயங்கள். ஆன்லைனில் நிறைய பேர் அதை சொல்கிறீங்க, விஜய் அவர்கள் ஏன் ரூமுக்குள்ளே தான் சந்திப்பாரா, முன்னாடி பனையூர் இப்போ காலேஜ் காலேஜாக போகிறாரான்லாம் கேட்குறீங்க. அதுக்கான விளக்கத்தை நான் இப்போ கொடுக்குறேன். அதாவது அவர் வெளியே வந்து சந்திக்கணும் தான் நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு பர்மிஷன் நம்ம இந்த கோர்ட்ல எல்லாம் கேட்டிருக்கோம், அந்த SOS எல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கான ஆர்டர் வந்தால் தான் நம்ம மூவ் பண்ண முடியும். ஸோ காவல்துறை நமக்கு ஒரு துளி அளவு கூட சப்போர்ட் கிடையாது. எலெக்ஷனுக்கு நமக்கு இன்னும் மாசங்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம பிரச்சாரத்தை முடிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, மக்கள் சந்திப்பு நிறைய இருக்குது. ஸோ நம்மளை இப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக அரசு பிளான் பண்ணியிருக்காங்க. அதை உடைச்சிட்டு தான் விஜய் வெளியே வந்திருக்காரு. ஸோ இந்த விஷயமா இருக்கும்போது நம்ம அந்த ஆடிட்டோரியத்துக்கும் அங்கே இருக்கிற விஷயத்துக்கு மட்டும் பர்மிஷன் கேட்டால் போதும். ஆனால் நம்ம 2000 பேரை தான் அலோவ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான விஷயங்களுக்கு மட்டும்தான் பர்மிஷன் ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கு நமக்கு வாக்குவாதமோ பெட்டிஷன் அவ்வளோ ப்ரொசீஜர் கிடையாது. அதனால தான் இதை இமீடியட்டாக நம்ம பண்ண காரணம். அதுக்கு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வேல்ஸில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அது என்னைக்குன்றது தெரியல.
இந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் எல்லாம் சரியாகி விஜயனை மக்களை சந்திக்கணும் தான் நமக்கும் ஆசைகள். அதே மாதிரி இந்த அரை மணி நேரம் ஸ்பீச்சே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டி தொட்டியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கு. மார்னிங்கில் வர எல்லா ஹெட்லைன்ஸும் சரி, நியூஸ் பேப்பரில் வர நியூஸும் சரி, ஈவினிங் வர மாலை மலர்லையும் சரி, எல்லா இடத்துலையும் விஜய் நான் பேசின பேச்சுக்கள் தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. மேக்சிமம் கரூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ நிஜமாலே சொல்கிறேன், நீங்கள் ஏன் தான் எங்கள் தலைவரை தொட்டிங்கன்றதை யோசிப்பீங்க. அந்த ஆளை வேற மனிதராக மாற்றிட்டீங்க. அவர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார், டீசெண்டான அட்டாக்ல வந்துட்டு இருந்தார். நீங்கள் அவரை சுரண்டி அவரை கோவப்படுத்தி விட்டுட்டீங்க. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஒரு வேற ஒரு வெர்ஷனில் எங்களால் பார்க்க முடிஞ்சுது நேற்று நடந்த மீட்டிங்கில். ஸோ அதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் அவரோட ஸ்பீச்சை பற்றியும் காஞ்சிபுரத்தில் நடந்த இந்த மீட்டிங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யார் யார் எல்லோ படம் பார்க்கலையோ போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே என்னோட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலு. ஸோ ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.